இயக்குனர் ஆர் ஜி கே இயக்கத்தில் டட்டோ பி சுபாஷ்கரன் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் வாஸ்கோடகாமா. இந்த படத்திற்கு என் வி அருண் இசையமைத்திருக்காரு. இதுல நகுல், ஆராதனா பினு, கே எஸ் ரவிக்குமார், பிரேம்குமார், ஆனந்த்ராஜ் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. இந்த படத்தினுடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு. இதுல நடிகை தேவயானி, நடிகர் பரத், நடிகர் பாபி சிம்ஹா, டைரக்டர் அறிவழகன், நடிகர் பாய்ஸ் மணிகண்டன், நடிகர் ஜெகன் மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
இந்த ஃபங்க்ஷனுக்கு நான் வந்ததுக்கு வந்து purely one and only reason வந்து மை மாமு நகுல் வந்து டூ தௌசண்ட் லெவன்லேருந்து எங்களுக்கு பழக்கம். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து ஒரு ஒரு ப்ராஜெக்டில் வந்து ஒர்க் பண்ணோம். ஸோ அப்போலேருந்து எனக்கு பழக்கம். ஜெகன் அவர் சொன்ன மாதிரி வந்து very very intelligent person Nakul. And Manikandan அவர் சொன்ன மாதிரி வந்து always high on energy Nakul. அவர் தொட்டா ஷாக் அடிச்சிடும், அந்த அளவுக்கு வந்து பயங்கர எனர்ஜியில் இருப்பார். இங்கே ரவிக்குமார் சார் வர கிண்டல் பண்ணிட்டே இருந்தார், யாரை தாண்டி போனாலும் வந்து you are the man அப்படின்னு நகுல் சொல்லுவார், என்ன இவரை விட்டீங்களே அப்படின்னு. அது சார், அது ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து அப்படி தான் சார் நான் பார்த்ததுலேருந்து. சாமிங் ஸ்டார் இல்லை, I think that is a very apt title for you. எதுக்கு சொல்கிறேன்னா வந்து சாமிங்கிறது நிறைய பேர் வந்து நிறைய விதத்தில் சாமிங்காக இருப்பாங்க. I think as a person yourself, you know, as a ஹியூமனாக வந்து நகுல் வந்து ரொம்ப ஒரு சாமிங்கான ஒரு பர்சன் தான். ஏன்னா வந்து எந்த விதமான ஒரு என்ன சொல்கிறது, மனசில் வந்து சின்னவங்க பெரியவங்க இதெல்லாம் அவர் பார்க்க மாட்டார். அதுக்கப்புறம் வந்து தெரியும் தெரியாது வரும் வரலங்கிறது ரொம்ப ஓப்பனாக சொல்லிடுவார். நான் கூட நிறைய வாட்டி கேட்பேன், ஏன்னா வெக்கமே இல்லையா இப்படி ஓப்பனாக ஒத்துக்கிறியா அப்படின்னு. இதில் என்ன மாமு வெக்கம் எனக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவான். ஸோ அந்த விதத்தில் வந்து அப்பா சொல்லுவார், இந்த மாதிரி நம்ம வந்து சந்திக்கிற ஒவ்வொருத்தரும் நமக்கு ஆசான் அப்படின்னு. அந்த மாதிரி நான் நகுல் கிட்ட அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டேன். எப்படி டவுன் டு அர்த்தாக இருக்கணும், எப்படி எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி பழகணும் அப்படிங்கிற ஒரு விஷயங்களை நான் நகுல் கிட்ட கற்றுக்கிட்டேன். அண்ட் நிறைய பேர் நிறைய பேர் எக்ஸாம்பிள்ஸாக சொல்லுவாங்க சினிமாவில், கஷ்டங்கள் வரும்போது போராடி ஜெயிக்கிறப்போ இவங்களெல்லாம் மைண்ட் மைண்டில் வச்சுக்கோ, இவங்களாம் பாரு எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ பொறுமையாக இருந்திருக்காங்க அப்படின்னு. அது நம்ம நம்மளை தாண்டி பெரியவங்கள தான் நம்ம பார்க்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம ஏஜ் குரூப்பில் இருக்கிறவங்களும் பார்க்கலாம். அந்த விதத்தில் நான் நக்குல வந்து நிறைய விஷயங்கள்ல பார்க்குறேன். Because ஒரு பெரிய ஒரு வெற்றி ஒரு ஹையில் வந்து கெரியரை ஸ்டார்ட் பண்ணி அவருக்கும் ஒரு ஸ்ட்ரகிள் பீரியட்லாம் இருந்திருக்கு. But throughout the time I've always seen அந்த patience, perseverance and you know ஒரு மென்டலாகவும் சரி ஃபிசிக்கலாகவும் சரி அவர் ரொம்ப ஸ்டேபிளாக என்றைக்குமே வச்சுருக்காரு. ஸோ அந்த விஷயத்தில் வந்து I really look up to Nakul a lot. So அந்த மாதிரி இருக்கிற ஒருத்தர் வந்து I think lot of people should look up to people like that. So அந்த விதத்தில் I like to wish you all the very best மாமு. I'm really very happy for you. And எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் எப்படின்னா வந்து நாங்கள் தினம்லாம் ஃபோன்லலாம் பேசிக்க மாட்டோம்.
எப்போ பார்த்தாலும் வந்து கடைசியாக எங்கே விட்டோமோ அங்கேருந்து நாங்கள் திருப்பி ஸ்டார்ட் பண்ணிப்போம். ப்ளூ ஸ்டார் என்னோட ஆடியோ லான்ச்சுக்கு வந்து நான் வந்து நான் கூப்பிடவே இல்லை நக்குல, பட் he was there. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த படத்துக்கு வந்து ஒரு மெசேஜ் தான் அவர் போட்டார். அதுக்கப்புறம் கால் பண்ணி மாமு வரியா இல்லையா கம்பல் பண்ணுறது அதெல்லாம் எதுவுமே இல்லை. But I know Nakul is got very small circle. அதாவது இந்த சின்ன சர்க்கிள் வச்சிருக்கிறவங்களாம் எப்படின்னா வந்து எல்லாரையும் அவ்வளோ ஈஸியாக நம்ப மாட்டாங்க. பட் இந்த நெகட்டிவிட்டி இந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப சில பேரை மட்டும் தான் அவங்க கிட்ட வச்சுப்பாங்க. அந்த சின்ன சர்க்கிளில் என்றைக்குமே வந்து நாங்கள் பேசுகிறோமோ இல்லையோ, அந்த சின்ன சர்க்கிளில் நான் இருக்கேன் அப்படிங்கிறத நான் நம்புறேன் நான். ஸோ அந்த மாதிரி வந்து I'm very very happy for Nakul and of course Shruti, you're a very very big support from. நானும் அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ் தான். Like Jagan sir is an amazing father. So again this entire team, sorry கொஞ்சம் டச்சு விட்டு போச்சு, கொஞ்ச நாள் ஆச்சு மேடை ஏறி, அதனால கொஞ்சம் நானும் பதட்டம் மாறேன். But this entire team I'd like to wish them all the very best. Director R G K and producer Subaskaran sir, அப்புறம் மியூசிக் டைரக்டர், சாங்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு அண்ட் லிரிக்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. த ஆண்டனினா நீங்கள் பாடின பாட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. மாமு as usual you're an amazing singer. So இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய நான் வந்து கடவுளை வேண்டிக்கிறேன். இன்னைக்கு இருக்கிற சினிமா காலகட்டத்தில் வந்து it is very very difficult ஒரு ப்ரொடியூசர் கிடச்சி ஒரு படம் மக்கள்கிட்ட போய் சேர்ந்து வெற்றி அடைய. ஸோ அந்த நேரத்தில் வந்து இப்படி ஒரு ப்ரொடியூசர் வந்து இப்படி ஒரு படம் எடுத்திருக்காங்கன்னா I'm sure we should support them. So எல்லாரும் இந்த படத்தை சப்போர்ட் பண்ணி நம்புகிறேன். I like to wish this entire team all the very best. And இந்த நேரத்தில் ரவிக்குமார் சாருக்கும் என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ தான் அவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், நான் நேற்றுக்கு தான் ஹிட் லிஸ்ட் படம் பார்த்தேன். படம் பார்த்து நான் ஒரு ட்வீட் போடணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இன்றைக்கி நான் நேரில் பார்த்துட்டு இதை பொது மேடை அப்படின்னு இங்கேயும் சொல்கிறேன். சார் படம் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு, வாழ்த்துக்கள் சார். ஸோ இந்த என்டையர் டீமுக்கு என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் ஆகஸ்ட் செகண்ட் தியேட்டருக்கு வரப்போது. Please do support the film. Thank you.
நிறையா படங்கள் சின்ன படங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தாலும் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வித்தியாசமான படம். எனக்கு நான் என்னுடைய விமர்சன அனுபவத்தில் மகாராஜா படம் ஒரு சீரியஸ்னால் இது அதுக்கு நேராக காமெடி. கே எஸ் ரவிக்குமார் சார் இது வரைக்கும் பண்ணாத ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. அந்த கேரக்டரை பற்றி நான் பேசினா சஸ்பென்ஸ் அவுட் ஆயிரும். அவரை நான் வந்து முத முதல்ல நிவாஸ் சார் ஆஃபீஸில் அசிஸ்டன்ட் டைரக்டர் நான் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் புரியாத புதிர் விமர்சனம் இங்கே எத்தனை பேருக்கு தெரியும் எனக்கு தெரியாது. அவர் தான் அவருக்கு முதல் படம். சௌத்ரி சார் அந்த படத்துடைய ப்ரொடியூசர். நம்ம குட்லக் தேட்டரில் தான் பிரிவு போட்டாங்க. அப்போது நான் பார்த்துட்டு நல்ல கமெண்ட் சொன்னேன். அதுக்கப்புறம் அவருடைய தொடர்ந்து நிறைய படங்களில் என்னை போட்டிருக்காரு. அதாவது நான் வந்து இன்றைக்கி வந்து வில்லன் படத்தில் எல்லாரும் பேசுகிறாங்கன்னா அது காரணம் கே எஸ் ரவிக்குமார் சார் தான். பாக்யராஜ் சாருக்கு அப்புறம் என்னை வந்து ராமநாராயணன் சார், அதுக்கப்புறம் வந்து கே எஸ் ரவிக்குமார் சார் தான் தொடர்ந்து அவருடைய படங்களில் போட்டாங்க. அதனால் அவர் கடமைப்பட்டவன். அவருடைய சீடனாக இந்த படத்தில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் பண்ணியிருக்கிறேன். நகுல் வந்து எத்தனையோ ஹீரோஸை நான் பார்த்துருக்கேன். ரொம்ப ஜாலியாக ரொம்ப நாளாக பழகின ஒரு மாதிரி பழகினார். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஜெகன் சொன்ன விஷயத்தில் நான் மாறுபடுறேன். நான் ஏன்னா இந்தியன் டூ படத்தில் அவர் ரொம்ப விமர்சித்து எழுதியிருந்தேன், நல்லா எழுதியிருந்தேன். அதை இப்போ வாபஸ் வாங்கிக்கிறேன். ஏன்னா அவர் நான் நல்லதே சொல்லலைன்னு சொன்னார். ஏன்னா எப்போவுமே நடிகர்கள்ட்ட ஒரு வித்தியாசமான பழக்கம் என்னன்னா, பாராட்டினா கண்டுக்கவே மாட்டாங்க. லேசாக கிள்னா போதும் உடனே காய்ச்சி முச்சுன்னு கத்துவாங்க. நான் ரவிக்குமார் சார் படத்துக்கு எத்தனையோ படங்களுக்கு விமர்சனம் எழுதியிருக்கேன். ஒரு நாள் கூட என்னை வந்து அவர் அதை பற்றி சொன்னதே இல்லை. ஒரு டைரக்டர் எப்படி இருக்கணும்னா அது ரவிக்குமார் சார் மாதிரி இருக்கணும். அதாவது என்ன ஒரு என்ன காரணம்னு சொல்கிறேன்னா, குற்றாலத்துக்கு ஷூட்டிங் போயிருக்கோம். திடீர்னு காலையில் எழுப்பி பார்த்தா லாட்ஜி முழுக்க ஒரு ஆறடி தண்ணி நிற்கிது, வெளியே போக முடியாது. அங்கேருந்து ஷிஃப்ட் ஆகி வந்து ஒரு படத்தை முடிச்சு கொடுத்தாரு. அந்த படம் சின்ன படம் தான், பெரிய லாபம். அதே மாதிரி அது ஜெகன் சொன்ன இன்னும் நான் மறிச்சு சொல்கிறேன், ஒரே ஒரு சொண்டு தான் என் செண்டு தான் கொடுத்தாங்க. உண்மையிலே லேவிஷாக செலவு பண்ணாங்க இந்த இந்த படத்தை பொறுத்த வரைக்கும். அதாவது காட்சிக்கு என்ன தேவையோ அதை டைரக்ட் செஞ்சார். இந்த படத்தில் கே எஸ் ரவிக்குமார் சார் நிறைய படத்தில் நடிச்சிருக்காரு. ஆனால் இந்த படத்தில் ஒரு அவர் தயாரித்த படத்தில் கூட, அவர் கதாநாயகன் நடித்த படத்தில் கூட இந்த அளவுக்கு கேரக்டர் இருக்குமான்னு தெரியாது. இந்த படத்தில் ஒரு நல்ல மெமரபிள் கேரக்டர்.